ச்சே, என்ன வாழ்க்கடா இது, பேசாம நம்ம ஒரு ராஜ குடும்பத்துல பிறந்திருந்தா இந்நேரம் எப்படி வாழ்ந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. பேசிக்கா நம்மள நிறைய பேர் இதே மாதிரி தான் நினைச்சு பார்த்திருப்போம். ஆனா சில பேர் அரச குடும்பத்துல பிறந்தும் கூட நிம்மதி, தனியுரிமை, சந்தோஷம் இப்படின்னு எதுவுமே இல்லாம ஏன்டா அரச குடும்பத்துல பிறந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற 3 அரச குடும்பத்துல வாழ்ந்தவங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்பவே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வீடியோவை கடைசி முடியும் பாருங்க. இந்த வீடியோல முதல்ல பார்க்க போறது பிரிட்டிஷ் ராஜ குடும்பம். நம்மள மாதிரி வெளி உலகத்துக்கு இது பிரபலமான அரச குடும்பமா தெரிஞ்சாலும் பட் அந்த குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு அது ஒரு தங்கத்தால் ஆன சிறை அப்படின்னு சொல்லப்படுது. princess diana இவங்களை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்துல princess diana பிறக்கல. பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்துல பிறந்த ஒரு அரசரை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க princess diana. princess diana என்னதான் ராஜ குடும்பத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே பொதுமக்கள் கிட்ட நல்லாவே பழகி இருக்காங்க. உதாரணத்துக்கு பொதுமக்களை சந்திக்கும் போது அவங்க கிட்ட சகஜமா கை கொடுத்து பேசுறது. பட் இது எல்லாமுமே கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் நீடிச்சிருக்குது. காரணம், princess diana பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்துக்குன்னு இருக்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்றது இல்ல, ராஜ குடும்பத்துல உள்ளவங்க மாதிரி நடந்துக்கிறது இல்ல இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா princess டயானாவை ராஜ குடும்பத்துல உள்ள எல்லாருமே ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு இடையில princess டயானாவோட ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இது எல்லாத்தையுமே தன்னோட கண்ணால பார்த்த princess diana இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ராஜ குடும்பத்துல வாழ்ந்துட்டு வந்தாலும் கூட princess டயானாவோட மனசுல நிம்மதி, சந்தோஷம் இப்படின்னு எதுவுமே இல்லாம ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதை எல்லாத்தையும் நானாவே சொல்லல, princess டயானாவே ஒரு பத்திரிகை சந்திப்பின் போது அவங்களாவே மனசு விட்டு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
I was a separated wife of the Prince of Wales. I was a problem, full stop. Never happened before. What do we do with her?